அனைவரும் ஆனந்தமாய் வாழ்க. ஞானிகள் மகான்கள் பல பேர் பார்த்தீங்கன்னா மௌனமாகவே இருப்பாங்க. திருச்சி உச்சி பிள்ளையார் கோயில் மலை மேலே மௌனகுருன்னு ஒரு மகான் இருந்தார். திருச்சியில் ஓயமாரி சுடுகாட்டுக்கு போய் பார்த்தீங்கன்னா அங்கே மலையாள மௌனகுருன்னு ஒரு மௌனகுருநாதர் இருக்கின்றார். பல நேரங்களில் மனிதன் மௌனமாக இருந்தால் வெற்றி பெறலாம். பணம் இருந்தாலும் மௌனமாக இருக்கணும், பணம் இல்லவே இல்லை அப்படின்னாலும் கூட மௌனமாக இருக்கணும். நம்மளை சுற்றி நமக்கு வேண்டாதவங்க இருந்தாங்கன்னா நாம் மௌனமாக இருக்கணும். நம்மளை சுற்றி நமக்கு வேண்டியவங்க இருந்தாலும் கூட கொஞ்சம் மௌனமாக இருக்கணும். நமக்கு சுற்றி வேண்டியவங்க தானே இருக்காங்கன்னு எதையா ஒன்று பேச போய் அது பிரச்சனை ஆன கதையெல்லாம் நான் சந்திச்சிருக்கேன். நமக்கு எவ்வளோதான் வேண்டியவங்க இருந்தாலும் கூட ரொம்ப பேசக்கூடாது, மௌனமாக இருக்கணும். பல நேரங்களில் நமக்கு எதிரி இருக்கான்னா மௌனமாக இருக்கணும், நமக்கு வேண்டாதவன் இருக்கான்னா மௌனமாக இருக்கணும், நம்மளை கேவலமாக பேசக்கூடியவன் இருக்கான்னா மௌனமாக இருக்கணும், நம்மளை புகழக்கூடியவன் இருந்தால் கூட அப்பவும் மௌனமாக இருக்கணும். மௌனம் மிகப்பெரிய ஒரு வெற்றியை தரும். நாம் மௌனமாக இருக்கணுமே ஒழிய நாம் செய்ய வேண்டிய வேலையை செய்து கொண்டே இருக்கணும். நம்ம முயற்சியை தொடர்ந்து நடத்திக்கிட்டே இருக்கணும். மௌனமாக இருக்கிறது வேற, முயற்சியை செய்வது வேற. மௌனமே மிகப்பெரிய வெற்றியை தரும் என்று பகவத்கீதையிலே கிருஷ்ண பரமாத்மா சொல்றார். அதனால பல நேரங்களில் மௌனமாக இருங்கள், ஆனால் கடுமையாக உழைத்திடுங்கள், வெற்றி கிட்டும். பேசிக்கொண்டிருப்பது உங்கள் வெற்றிக்கனி சுவாமிகள்.